அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் Sambath Subramani. வருகின்ற மே மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை திதி என்று நடக்கக்கூடிய இருக்கக்கூடிய சத்ரு சம்ஹார யாகம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அது எங்கே நடக்குது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த கோவிலை பார்க்கணுன்னு நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கும். வருகின்ற மே மாதம் ஏழாம் தேதி அனைவருமே நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இருந்தாலும் அந்த கோவிலை உங்களுக்கு ஒரு விஷுவலாக வீடியோவில் காட்டணும்னு ஆசைப்பட்டேன். வாங்க, அந்த கோயிலுக்கு போகிற வழியையும் அந்த ஆலயத்தையும் பார்க்கலாம் வாங்க.
சஷ்டி நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோர் பாதமிரண்டில் பண்மணி சடையை ஈரம் பாட கிண்ணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா மையில் வேளாளனை காக்க வந்து வந்து வர வர வேலாயுதனால் வருக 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 மையோன்.
இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், இதுதான் அந்த மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டில் நேராக வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த லெஃப்ட்டு பாருங்கள், இந்த லெஃப்ட்டு கட் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா மெயின் ரோட்லேயே நம்ம கோயில் இருக்குது. இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயில் வந்து மூன்று ரோடுகள் சந்திக்கும் இடத்துல அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய தெருக்குத்து அமைந்த ஒரு கோவில். மிகப்பெரிய வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல காலை வைக்கணும்னு நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன். வெற்றி அடைந்தவர்கள் அனைவருமே இந்த இடத்தில் காலை வைத்தவர்கள்னு கூட சொல்லலாம். போன வருஷம் வந்தவங்க எவ்வளோ பேர் சக்ஸஸ் அடைஞ்சிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கார், முருகர் இருக்கார், விநாயகர் இருக்கார். ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். அனைவருமே இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடணும். பெரும்பாக்கம் வழியாக வரலாம், மேடவாக்கம் வழியாக வந்து வரலாம். எங்கே இருந்தாலும் நீங்கள் வரக்கூடிய ஒரே இடம் பெரும்பாக்கம் இந்திரா நகர் வெற்றிவேல் முருகன் ஆலயத்துக்கு செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன் முடிய இரவு பதினோரு மணி ஆகும். நம்ம எவ்வளோ நேரங்கள் வீணாக செலவு செய்கிறோம். ஆலயத்துக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய அந்த ஆறு மணி நேரம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைய செய்யும். ஒரு கிரிக்கெட் வீரர் வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் பயிற்சி எடுப்பார். ஆனால் மேட்ச் ரெண்டரை மணி நேரம் தான் விளையாடுவாங்க. ஒரு மாணவன் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் படிப்பார், ஆனால் எக்ஸாம் ரெண்டரை மணி நேரம் தான் எழுதுவார். ஸோ நீங்கள் இந்த வாழ்க்கையை வாழ பல நூறு ஆண்டுகள் பல ஆண்டுகள் நீங்கள் வாழ போகிறீங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் செலவழிக்கக்கூடிய நேரம் இந்த ஆறு மணி நேரத்தில் இந்த கர்மாவை கழித்து விட்டு நீங்கள் ஒரு நியூ பர்த்தாக திரும்பி போக போகிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது, மிராக்கள் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். சத்ருனா யார்? சத்ரு என்றால் எதிரி அல்ல. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு சத்ரு குணம்னு ஒன்று இருக்குது. அந்த குணத்தை அழிப்பதற்காக தான் நான் இந்த வேள்வியை நடத்துகிறோம். ஏன் இந்த வந்து இப்போது புத்திர காமேஷ்டி யாகம், நிறைய யாகங்கள் இருக்குது, நிறைய யாக முறைகள் இருந்தாலும் இதை தேர்வு செய்ய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் பரவலாக ஒரு மனிதன் சத்ரு என்ற ஒரு குணத்தால் மட்டுமே சீரழிந்து போகிறான். அதாவது ஒரு ஓட்டுநர் தன்னிடம் வண்டி கற்றுக்க கற்றுக்கிட்ட ஒரு கிளீனரு காலம் ஃபுல்லாக தனக்கு கிளீனராக இருக்கணும்னு நினைப்பான். அந்த கிளீனர் ஒரு வண்டி வாங்கி ஓனர் ஆகிட்டா அந்த வண்டி கற்றுக்கிட்ட குருநாதரே அவருக்கு எதிரியாக மாறிடுறார். இதுதான் சத்ரு.
எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் நம்ம நினைப்போம். ஆனால் நம்மை விட ஒருத்தர் நல்லா இருந்துறத நல்லா இருந்துடக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். அதுதான் மனிதனுடைய இயல்பு. நீங்கள் இதை நீங்களே ஒரு சில டைம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே சத்துருகுணம் இருக்கா இல்லையான்னு புரியும். இது அனைவருக்குமே இந்த சத்துருகுணம், யாராக இருந்தாலும் இந்த சத்துருகுணம் அவர்களுக்கே தெரியாமல் பின்னாடி இருந்து அவர்களை வளர்ச்சியை பாதிப்படை செய்கிறது. அந்த சத்துருகுணத்தை அழிப்பதற்காக தான் இது அகத்தியர் முதல் முதல் செய்த யாகம். அகத்திய பெருமான் இந்த யாகத்தை தொடங்கி வைத்தார். அதை நாம் இப்பொழுது அந்த யாகத்தை நாம் இந்த கலிகாலத்திலே மக்கள் பலனடைய வேண்டும், பயனடைய வேண்டும், பொது நலத்துக்காக நம்ம செய்கிறோம், உங்களுக்காக செய்கிறோம். ஆக்சுவலி சொல்லப்போனால் நீங்கள் தான் திருவிழாவே நடத்துகிறீங்க. ஸோ இது பொதுமக்கள் சேர்ந்து நடத்தக்கூடிய திருவிழா. அனைவரும் வாங்க, ஒன்றாக சந்திப்போம். இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு அடுத்த வரும் திருவிழாவுக்குள் வெளிநாட்டு பயணம் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கணுமோ கிடைக்கும், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்கணுமோ பிறக்கும், யாருக்கெல்லாம் திருமண தடையை உடையும். இந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம் என்பது பாலிலேயோ தயிரிலேயோ முருகனுக்கு பண்ணலை. ஏன் மிளகாத்தூளில் பண்ணுறோம் அப்படின்னா, உங்களுடைய கர்மாவை இறைவன் வாங்கிக்கிறார். உங்களுடைய கர்மாவை இறைவன் வாங்கிக்கிறார். இதுதான் கான்செப்ட். ஸோ அனைவருமே வந்து கலந்து கொண்டு ஐயனின் திருவருளை பெற்று இரவு பதினோரு மணிக்கு மேல் மகாபிரசாதம், அதாவது சாமியை வர வச்சு எலுமிச்சப்பழம் கனியை வந்து கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு நீங்கள் திரும்பும்பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஹிமாலய வெற்றி கிடைக்கும். வாருங்கள். மே ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு சென்னை மேடவாக்கம் அருகில் உள்ள பெரும்பாக்கம் இந்திரா நகர் அப்படின்ற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய வெற்றிவேல் முருகன் ஆலயத்திற்கு வாங்கள், நாம் சந்திப்போம். இந்த யாகத்துக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா நீங்கள் எதனா விருப்பப்பட்டீங்கன்னா நெய் வாங்கிட்டு வாங்க. பசு நெய்யாக இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லைன்னா கிருஷ்ணா நெய் கூட வாங்கிட்டு வரலாம். அதேமாதிரி பழங்கள் வாங்கிட்டு வரலாம். இது உங்களுடைய விருப்பம். மற்றபடி நீங்கள் வேறு எதனா கோவிலுக்கு செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் அந்த யாகத்தில் போடக்கூடிய ஹோம திரவியங்கள் கூட வாங்கிட்டு வரலாம். இதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள். நிச்சயமாக மிளகாய்த்தூள் கொண்டு வரவங்க அஞ்சு மணிக்குள்ளே வந்துடுங்க. மேக்ஸிமம் அஞ்சு மணிக்குள்ளே கொடுத்துட்டிங்கன்னா நிச்சயமாக அது அபிஷேகத்துக்கு போய் சேர்ந்துடும். அதுக்கப்புறம் வாங்குவாங்களான்றது எங்களுக்கு தெரியல. யாரும் மனசு கஷ்டப்பட வேண்டாம். மிளகாத்தூள் எல்லாருமே நான் மே ஒன்றாம் தேதி எடுத்து வைக்க சொல்லிட்டேன். சில பேர் சில சூழ்நிலைகளால் எடுத்து வைக்க முடியாமல் போயிருக்கலாம். வீட்டில் பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருந்திருக்கலாம், வேறு எதனா வெளியூர் போனவங்க மாட்டிகிட்டு இருக்கலாம். அவர்கள் எல்லாம் தயவு செய்து ஐந்து நாள் இல்லை அல்லது மூன்று நாள், வெறும் மூன்று நாளாச்சு வச்சு எடுத்துகிட்டு வாங்க. அன்றைக்கே அரைச்சி அன்றைக்கே எடுத்துகிட்டு வராதிங்க. கடை மிளகாத்தூள் தயவு செஞ்சு வாங்கிட்டு வராதிங்க. புதிய சில்வர் பாத்திரத்தில் மிளகாய் மட்டும் அரைத்து குழந்தை வரம் வேண்டும், திருமணம் வேண்டும், சொந்த வண்டி வேண்டும், சொந்த வீடு வேண்டும் என்பவர்கள் சுபகாரியங்கள் தடையாக இருக்கிறது என்றால் சுபகாரிய தடையை உடைத்து சுபகாரியத்தை நடப்பதற்கு மஞ்சள் கலரில் ஒரு துணியை ஜாக்கெட் பிட்டு வாங்கி அந்த மிளகாத்தூள் மேலே போட்டு கட்டி அந்த மூடியை கீழே வச்சு எடுத்துகிட்டு வாங்க. சார், பணத்தடை, கோர்ட்டு தடை, வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு என்பவர்கள் சிகப்பு கலர் துணியை போட்டு எடுத்துகிட்டு வாங்க. ஞானம் வேணும், முக்தி வேணும், மோட்சம் வேணும், பெரிய ஜோதிடத்தில் சாதிக்கணும், வாஸ்துவில் சாதிக்கணும், நியூமராலஜியில் சாதிக்க வேண்டும், எனக்கு இறைவனுடைய அனுகிரகம் மட்டும் போதும் என்பவர்கள் வெள்ளை கலர் துணியை போட்டு எடுத்துகிட்டு வாங்க. தயவுசெய்து வெள்ளை கலர் துணியில் எந்த ஒரு கரையும் இருக்கக்கூடாது. ஞானத்தை கேட்பவர்கள் கரை வைத்த துணியை கட்டக்கூடாது. இதை மட்டும் செய்தால் போதுமானது. அனைவரும் ஒத்துழைத்து இந்த திருவிழாவை சிறப்பிக்குமாறு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
aanmeega parikaram இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த சேனல் மூலமா நாங்க கொடுக்கிற பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.